மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இரட்சகரே, உம்மை உயர்த்தி இந்த வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.